இது வடபருத்தியூர் திரு சின்னத்துறை அவங்களுடைய இடம். இது ஏற்கனவே அவங்களுக்கு நான் பார்த்து கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டு இடம் பார்த்து கொடுத்தேன். ஒரு இடம் வந்து ஆழமாக போர்வெல் போடணும்னு சொல்லி அந்த ஓரத்தில் இதுக்கு நேராக மேற்க இடம் அடையாளம் வச்சுருந்தேன். அவர் உழவு போட்டு அந்த இடத்த மாற்றிட்டார். ஆழமாக போர்வெல் போடவும் அவர் விரும்பலை. 1000 அடிக்கு மேலே அந்த பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் 500 அடிக்குள்ளே வரக்கூடிய பாயிண்ட் அமைச்சு வச்சுருந்தேன். அதில் தான் போர்வெல் போட்டு இப்போ மோட்ரு மாட்டியிருக்காரு. அந்த கிடக்கு அதில் தான் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. 500 அடிக்குள்ளே வந்த தண்ணி. நான் அவருக்கு வந்து 1000 அடிக்கு கீழே ஒரு பாயிண்ட் பார்த்து வச்சுருந்தேன். அவர் போட விரும்பலையோ என்னமோ தெரியல, அதை விட்டுட்டார். இப்போ அவர் ஏற்கனவே அந்த ஈசான முனையில் போர்வெல் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அது இப்போ குறைஞ்சிட்டு போல் 400 அடி போர். அதை கீழே இன்னும் 1200 அடிக்கு வரைக்கும் இப்போ அதை ஆழப்படுத்துறதுக்காக அந்த போர்வெலை மட்டும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தார். இந்த பக்கம் வந்தால் எனக்கு அதை மட்டும் பார்த்து கொடுங்க அப்படின்னு. நான் இப்போ வேறு ஒரு இடத்துக்கு வந்திருந்தேன், இந்த ஊருக்கு பக்கத்தில். அதை முடிச்சுட்டு ஊருக்கு திரும்புகிற வழியில் அவருக்கு இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்க்க வந்திருக்கேன். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு அந்த வடகிழக்கு தென்மேற்கு தான். அதனால் வடக்கு தெற்கு இதை ஸ்கேன் பண்ணுறேன். 45 மீட்டர் லென்த்து, 400 மீட்டர் ஆழம். அது இருக்க அந்த முக்கில் அவர் நிற்கிற இடத்துல தான் போர்வெல் இருக்குது. அதை ஆழப்படுத்துறதுக்காக, மேற்கொண்டு ஆழப்படுத்தினா தண்ணி வருமா அப்படின்னு தெரியறதுக்காக இப்போ இதை ஸ்கேன் பண்ணுறேன். இது அவர் கிணறு, ஒரு 45-50 அடி ஆழ கிணறு. இதுக்கு நேராக மேற்க தான் ஒரு ஆழமாக ஒரு போர்வெல் பாயிண்ட்டு காமிச்சு கொடுத்துருந்தேன். அது உழவு போட்டதுனால அவருக்கு அந்த இடம் அடையாளம் தெரியல. இது 500 அடிக்குள்ளே உள்ள போர். அது இந்த இடம் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிட்டேன். அவருக்கு ரெண்டு இடம் கொடுத்ததில் மேல் சாரத்தை மட்டும் தேவைங்கிறதுக்காக அதில் போட்டு போர்வெல் போட்டு மோட்டர் மாட்டிருக்காரு. அது ஆப்பாகி விட்டு விட்டு எரியும். இவங்களுக்கு இனிஷியலாக நான் பார்க்கும்போது இந்த இடத்துல ஆறாவது ஸ்கேன் நினைக்கிறேன்.
சரி.
இந்த இடத்துல ஆறாவது ஸ்கேனில் ஆழமாக இந்த பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு போடுங்கன்னு சொல்லி அடையாளம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ. சரி.
அவர் இதில் போடாமல் ரெண்டாவது சாய்ஸ் மேல் ஊற்று உள்ள இதில் போட்டு போர் போட்டிருக்காரு.
அதான் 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 அதில் ஓட்டாங்க. அதான் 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 அதான்.
இப்போ கம்ப்ரஸர் எத்தனை ஹெச்பி மோட்டர் வச்சுருக்கு?
கம்பர்சரு.
கம்ப்ரஸரா சப்பா?
கம்பர்சர் தானுங்க.
கம்ப்ரஸரா?
ஆ.
இப்போ அதை வச்சு தான் அந்த பயிர் வச்சுருக்கீங்க, தக்காளி நட்டிருக்கீங்க.
தக்காளி நட்டுருக்குறோங்க. ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த போர் தான் ஓடுது.
ஆமாங்க. இப்போ இந்த போர் சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சுங்க சார்.
இப்போ ஏற்கனவே உங்கள் போர் ட்ரை ஆனதுனால இப்போ ஆழப்படுத்த பார்த்துருக்கோம்.
ஆ.
ஆழப்படுத்த வேண்டாம். அதே அந்த 600 அடி மட்டத்தில் ஒரு பிரேக்கு கிடைக்கி.
ஆ, சரி சரி.
அதுவும் இனிஷியல் இப்போதைக்கு அது ட்ரையாக இருக்குது.
சரி.
அதை விட்டு நமக்கு 6 மீட்டர் தள்ளி தான் அந்த சரம் இருக்குது.
சரி.
அதை வெடி வச்சுட்டு திரும்ப ரீட்ரில் பண்ணிட்டு அதை பயன்படுத்தி கொண்டாங்க.
சரி. ஆ, சரி சரி. தண்ணி நல்லா வருங்களா?
இந்த மாதிரி ஓடும், சுமாராக இருக்கும்.
ஆ. ஆ ஆ.
இந்த ஏரியாவை பொறுத்தவரை 500 அடி 600 அடியெல்லாம் சுமாரான தண்ணி.
அதான் அதான் அதான்.
800 அடிக்கு கீழே தான் நீங்கள் நல்ல சப்மர்சிபிள் வாட்டருக்கு உண்டான தண்ணியை எதிர்பார்க்கணும்.
அதான் அதான் அதான்.
இனிஷியலாக இந்த ஆழமாக போர் உள்ள ஃபஸ்ட்டு சாய்ஸை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அநேகமாக சப்பே ஓடினாலும் ஓடி இருக்கும்.
சரி. அதான் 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 அதான். நமக்கு அன்னைக்கு என்னமோ அப்படி.
500 அடி 600 அடிங்கிறதெல்லாம் இந்த காலத்தில் முடிஞ்சு போச்சு.
அதான் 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 அதானே.
ஆழமாக 800 அடிக்கு 1200 அடி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் இந்த ஏரியாவில் போர் போடுங்க.
ஆ. அதான் அதான். சரி சரி.
இப்போ அவர் உழவு போட்டு அந்த இடத்த அடையாளம் உள்ள இடம் மறந்து போச்சு. அது திரும்ப ரீல் லொக்கேட் பண்ணதுக்காக இந்த வேலையை பார்க்கும்.
அதான் அதானே. ஓ, சரி சரிங்க.
நான் அந்த என்ன மணக்கடவா காலையிலே வந்துட்டேன்.
ஆமாம். சரி.
13 ஸ்கேனு அங்கே எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி சரி.
அவங்களுக்கு நல்ல பாயிண்ட்டு பிடிச்சி கொடுத்துட்டேன். திருப்தியான வேலை.
சரி சரி சரி.
அவங்க இடத்துலே பாறை கொடி கிடக்கு. இதே மாதிரி தான் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் கிடக்கு.
சரி
பாறை சரிவு வந்து இங்கே வடமேற்கு திசையை நோக்கி.
சரி. ஓ, சரி சரிங்க.
அவங்களுக்கு ஆழத்தில் தண்ணி வர மாதிரி 2
சரி சரி.
இடம் வந்து 6-7 இடம் லொக்கேட் பண்ணியிருக்கேன். 2 இடம் ரொம்ப முக்கியமான இடம் பிடிச்சி கொடுத்துருக்கேன்.
ஓ, சரி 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 சரி. எங்களுக்கு அப்படி ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா போதுங்க சார் இந்த தோட்டமெல்லாம்.
இந்த ஒன்று அமைஞ்சதை தான் நீங்கள் போடாமல் ரெண்டாவது சாய்ஸில் போட்டிருக்கீங்க.
அதான் பாருங்களேன்.
அவருக்கு 800 அடிக்கு மேலே போர் போட விரும்பலை, அதனால் ரெண்டாவது சாய்ஸை போட்டார்.
அதான் அதான் அதான்.
சரி, அது இப்போ பயன்படுது இல்லை.
அதான் அதான் அதான்.
அந்த இவ்வளோ இடம் வருது, அந்த பயிர் வச்சிருக்கீல்ல.
ஆ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏதோ கொஞ்சம் தண்ணி வருது. ஆமாங்க.
இதில் 300 மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சோம். அது எங்கே இருக்குன்னு இப்போ கண்டுபிடிக்க முடியல. அதை கிராஸ் பண்ணி பார்க்கும்போது இது எத்தனை வெறும் 125 மீட்டர் ஆழத்தில் மட்டும்தான் இதில் ஒரு பாயிண்ட் அமையுது. 300 மீட்டர் ஆழத்தில் இதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சோம். அது எங்கேன்னு தெரியல. செகண்ட் சாய்ஸில் தான் அவர் போர்வெல் போட்டிருக்காரு. அதை வச்சு தான் அந்த பயிர் வச்சுருக்காங்க, தக்காளி. இது ஆழம் ஒரு 1100 1200 அடிக்குள்ளே தண்ணி வர மாதிரி ஒரு இடம் அடையாளம் வச்சுருந்தோம். உழவு போட்டதில் எல்லாம் மாறி போச்சு.
ஆமாங்க.
ஒரு இடத்துல எது பெஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேனோ அதில் போட்டுறணும்.
ம் ம் ம்.
டெப்த்தை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. இங்கே வந்து ஆழமாக தான் தண்ணி ஓடும் இந்த ஏரியாவை பொறுத்தவரை.
சரி சரி.
நான் அந்த தோட்டத்துலலாம் 500 அடி ட்ரை ஆகி ஆழமாக போய் தான் ஓட்டுதுன்னு அவர் தான் சொன்னார்.
அதான் அதான் அதான்.
அதனால தான் நானாக விரும்பி பார்த்தேன் கடைசியில்.
ஓ, சரி சரி சரி.
இது ஃபஸ்ட்டு சான்ஸ், இதுதான் ஃபஸ்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அதான் அதான் அதான்.
அவர் ஆழமாக போட பயந்து போய் அதில் குறைவான 500 600 அடியில் வர தண்ணியை போட்டார்.
ஆமாம் ஆமாம்
சரி, அது ஒன்றும் பிரயோஜனமாக தான் இருக்குது, ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம். அது பட்ஜெட் கம்மியாக வரும்னு நினச்சி அதை போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு புரியுது எனக்கு.
ஆ
800 அடியை கடந்துட்டுனா பணம் ரொம்ப அதிகமாகிடுது போர்வெலுக்கு.
ஆமாம். அப்படி பார்த்தாலும் அது ஓவராக போயிடுச்சுங்க பணம். பார்த்ததெல்லாம் சேர்த்துனா 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருது.
ம். இது வடபருத்தியூர், திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் தானே?
ஆமாம்.